அகமதாபாத்ல நடந்த அந்த விமான விபத்து ஞாபகம் இருக்கா? அதோட கருப்பு பெட்டி இப்போ அமெரிக்காவுக்கு போயிருக்குன்னு ஒரு ஷாக் நியூஸ் வந்திருக்கு. குஜராத் அகமதாபாத் விமான நிலையத்தில இருந்து லண்டன் கிளம்பின ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நொடிகள்லயே விழுந்து சிதறிச்சு. இதுல 270 பேர் பலியாகிட்டாங்க. விமானிகளோட தவறா, டெக்னிக்கல் கோளாறா, இல்ல பறவைங்க மோதினதான்னு பல கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு பதில் தேடி விபத்து நடந்த இடத்துல இருந்து மீட்கப்பட்ட கருப்பு பெட்டிக்குள்ளதான் இருக்குன்னு நினைச்சாங்க. ஆனா அந்த கருப்பு பெட்டியோட வெளியில ரொம்பவே சேதமடைஞ்சதால இந்திய வல்லுநர்களுக்கு அதிலிருந்து டேட்டா எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. நம்ம டெல்லியில இருக்கிற விமான விபத்து புலனாய்வு பணியகத்துல முயற்சி செஞ்சும் முடியலையாம். அதனால வாஷிங்டன்ல இருக்கிற தேசிய பாதுகாப்பு போக்குவரத்து வாரியத்தோட ஆய்வகத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அங்க ரொம்பவே சேதமடைஞ்ச கருப்பு பெட்டியிலிருந்து கூட டேட்டாவை மீட்கிற தொழில்நுட்பம் இருக்காம். நம்ம மக்கள் மனசுல இருக்கிற கேள்விகளுக்கு ஒரு விடை கிடைக்க இந்த நடவடிக்கை நிச்சயம் உதவும். இந்த கருப்பு பெட்டி ஆய்வு எதிர்காலத்துல இது மாதிரி விபத்துகள் நடக்காம தடுக்க உதவும்னு நம்பப்படுது. இந்த விபத்துக்கான உண்மையான காரணம் சீக்கிரமே தெரிய வரணும்னு நீங்களும் நினைக்கிறீங்களா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.